திருவாவினன்குடி திருப்புகழ். சுவாமி வரவு கல்வி ஞானம் பெற. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமீறு செவி மீதிலும் பகர் செய் குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தனின செயலே விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றும் ஹரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைத்தொழு நிசதேவாலங்கிருத நலமான விஞ்சை கருவிலை கோவே. தெவயானையம் கூரமின் மணவாள சம்பிரமொரு திரள் வீர மிஞ்சுகதிர் வடிவேலா. திருவாவினன் குடியில் வருவேல் சௌந்தரிக செகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது தருவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.